ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அன்னாபிஷேகத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அன்னாபிஷேகம் அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல, நம்மளுடைய ஈஸ்வரனுக்கு மட்டும் விஷயம் அல்ல. நம்மளுடைய ஈஸ்வரனாக இருந்து சாய் வந்து ஒரு அற்புதமான ஒரு லீலையை பண்ணியிருக்கார் சாய்ராம். அதுதான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. நான் நேத்தே இதை அப்டேட் பண்ணி இந்த வீடியோ அப்லோட் பண்ணி உங்க எல்லாரையும் இதை பண்ண வைக்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆவல் இருந்தது. கண்டிப்பாக அதை என்னால் முடியல சாய்ராம். அட்லீஸ்ட் அடுத்த வருஷமாக அடுத்த அடுத்த வருஷம் கூட நீங்க பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோள்ல தான் நான் இந்த வீடியோவை சொல்றேன். தயவு செய்து முழுவதுமாக கேளுங்க சாய்ராம். அதாவது ஈஸ்வரனுக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் அப்படின்னால் உங்களுக்கு சில பேருக்கு தெரிந்திருக்கும் இது எதுக்காக செய்யறாங்க, எதுக்காக செய்யணும் அப்படின்றது ஈஸ்வரனுக்கு உங்க எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். தெரியாத சிலவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். ஈஸ்வரனுக்கு செய்யப்படும் அன்னாபிஷேகம் என்பது அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளிக்கும் நம்ம சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் ஒரு சிறப்பு மிக்க வழிபாடாகும் சாய்ராம். நம்ம ஈஸ்வரன் நம்ம எல்லாருக்கும் படியளக்கும் ஒரு தெய்வம், அது எல்லா பக்தர்களுக்கும் தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட ஈஸ்வரனுக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாக தான் அன்னாபிஷேகம் அப்படின்ற விஷயத்தை பெரும்பாலும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் இது ரொம்ப விமர்சனமாக நடைபெறும் ஒரு நிகழ்ச்சி தான் நம்ம அன்னாபிஷேகம் சாய்ராம். அதாவது உணவின் அதிபதியாக அன்னமே பரபிரம்மம் என்று தத்துவத்தின் அடிப்படையில் உணவு என்பது ஒரு புனிதமான தெய்வீக அருளாகும் சாய்ராம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் உணவு அப்படின்றது ரொம்ப ஒரு, அது இல்லைன்னா எந்த ஜீவராசிகளையும் ஈயா இருந்தாலும் எறும்பா இருந்தாலும் யாராலையும் இருக்க முடியாது அந்த உணவு இல்லாமல். அதாவது ஈஸ்வரன் வந்து பார்த்து பார்த்து படியளப்பாராம். ஒரு எறும்புக்கு கூட எந்த நேரத்தில் அதோட சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஈஸ்வரன் வந்து பார்த்து பார்த்து படியளப்பாராம். நல்லவங்களுக்கும் சரி கெட்டவங்களுக்கும் சரி உணவுல மட்டும் எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டாராம். ஒருவேளை உணவாவது அவங்களுக்கு கிடைக்க செய்வாராம் மற்றவர்கள் மூலியமாக. அதுதான் நம்மளுடைய ஈஸ்வரனுடைய சிறப்பு. அல் அப்படி என்ன சொல்றாங்கன்னா பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்க சாய்ராம், கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் குழந்தையின் உயிர் வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பாராம் நம்மளுடைய சிவபெருமான். இந்த அன்னாபிஷேகத்தை யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்களுக்கு அவ்வளோ தோஷங்கள் நீங்குமாம், அவ்வளோ புண்ணியம் வந்து சேருமாம் சிவ ஆலயங்கள்ல போய் தரிசனம் பண்ற பக்தர்களுக்கு. சந்திர பகவான் வந்து ஒரு சாபத்துக்கு உட்கொண்டாராம் சாய்ராம். அதாவது என்னன்னால் ஐப்பசி பௌர்ணமி அன்று சந்திரன் வந்து பூமிக்கு மிக அருகில் பிரகாசமாக தோன்றுவாரா சாய்ராம். சந்திர பகவானை பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஜொலிக்குமாம் பக்தர்கள் சொன்ன ஒரு விஷயம் இது. நவ கிரகங்களில் சந்திரனுக்கு வந்து ஊரிய தானியம் அப்படின்றது அரிசி தான் சாய்ராம். நம்மளுடைய ஒன்பது கோள்ல வந்து சந்திரனுக்கு ஊரிய தானியம் அப்படின்னால் அரிசிதான். ஒரு புராண கதையில சொல்லியிருக்காங்க சாய்ராம், சந்திர பகவான் வந்து தக்கனுடைய சாபத்தால் தனது பொலிவையே இழந்துட்டாராம் சந்திர பகவான். அப்ப சந்திர பகவான் என்ன பண்ணாராம், சிவபெருமானை வணங்கி எனக்கு சாப விமோக்ஷனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான மன்றாடி கேட்டிருக்கார். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாராம், சந்திரனை தன் தலையில் சூடினாராம். சந்திரன் சந்திரனுக்கு ஊறிய அரிசியில் பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அபிஷேகம் பண்றது பண்றதுக்கு வழி கொடுத்தாராம் சிவபெருமான். அப்போ சந்திர பகவான் வந்து பௌர்ணமி நாள்ல சிவனுக்கு அன்ன அபிஷேகம் செய்தாராம். அப்போ அவருடைய தோஷங்கள் நீங்குச்சாம், அவருடைய சாபக்கேடுகள் நீங்குச்சாம். அதுதான் சாய்ராம் இந்த அன்ன அபிஷேகத்தோடைய ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல். நம்மள அன்னாபிஷேகம் யாரெல்லாம் போய் சிவாலயத்துல பார்த்து அந்த அன்னத்தை வாங்கி சாப்பிடுறாங்களோ அவங்களுடைய தோஷங்கள் விலகும். அதோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த அன்னாபிஷேகத்தோடைய பிரசாதத்தை, அந்த அன்னத்தை வாங்கி குழந்தை பேரு இல்லாத பல பெண்மணிகள் சாப்பிடும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குமாம் அந்த ஈஸ்வரனுடைய அருளால். அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் ஒரு சிறப்பான ஒரு நாள் சாய்ராம். அந்த நாள் நேத்து நம்மளுக்கு வந்தது. அந்த நாள்ல நம்மளுடைய சாயி சாய் பக்தர்களுக்காக, ஒரு பெண்மணிக்காக, ஒரு ஒரு தீவிரமான ஒரு பக்தைக்காக ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மிராக்கிள பண்ணியிருக்கார் சாய்ராம். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அப்படி என்ன நம்ம சாய் பண்ணார் அப்படின்னால், அந்த பெண்மணி ஒரு தீவிரமான சாய் பக்தை. அவங்க சாயை மட்டும்தான் ரொம்ப நேசிப்பாங்களாம். கஷ்டமாக இருந்தாலும் சரி, சாய் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, நல்லதை பண்ணாலும் சரி, சாயோடைய திருவடியே சரணம் என்று வாழ்ற அந்த பெண்மணியாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பக்தையாம் அவங்க. அந்த பக்தைக்கு பல ஆண்டுகளாக குழந்தை கிடையாதான் சாய்ராம். அப்ப அந்த பக்தை ஆனாலும் சாய் கிட்ட போய் இந்த கோரிக்கையை வைத்ததே கிடையாதாம், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடு. இப்படிப்பட்ட ஒரு பக்தை பார்த்திருப்பீங்களா? உனக்கு எப்ப கொடுக்கணுமோ அப்ப குடு சாயி, உனக்கு எப்போ எனக்கு தரணும்னு இருக்கோ நல்ல ஆயுளோட ஆயுசோட அந்த குழந்தைய நீ குடு சாயி அப்படின்னு தான் கேட்பாங்களாம். ஒரு நாளும் சாய் கிட்ட போய் சாய் கிட்ட ஏன் எனக்கு குழந்தை கொடுக்கல, உன்னாலதானே எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு நாளும் அந்த பெண்மணி சொன்னது இல்லையா. இதுதான் சரணாகதி சாய்ராம். இதுதான் கடவுளை கும்பிடுற ஒரு ஒரு உண்மையான ஒரு பக்தைன்னு நான் சொல்லுவேன். அதாவது கொடுத்தாதான் நம்ம கும்பிடணும், கொடுக்கலன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சா உடனே வந்து அந்த தெய்வத்தை எடுத்துட்டு வேற தெய்வம், அந்த தெய்வத்தை எடுத்துட்டு வேற தெய்வம், அப்படி இருக்கக்கூடாது. பக்தி சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா என்னதான் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் உன்னதான் சாய் சேரும்னு அவர்கிட்ட நீங்க பொறுப்பு ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள், ஒரு வருஷம் ஆனாலும் சரி பத்து வருஷம் ஆனாலும் சரி உங்களுக்கு அதை கொடுப்பார். ஆனால் நம்மளுக்கு அந்த பொறுமையும் நம்பிக்கையும் வேணும். சாய் செயலியேன்னு அவரை நம்ம கைவிட்டுட்டோம்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்கு பல கோடி பக்தர்கள் இருக்கிறாங்க. ஆனா இழக்க போறது என்னமோ நம்ம தான்.
அதனால்தான் அந்த பக்தி வந்து அப்படி ஒரு சரணாகதி சரணாகதி பண்ணி பாபா மேல அப்படி ஒரு தீவிரமான ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிற பக்தியாம் அவங்க. அப்போ அந்த பெண்மணிக்கு அவங்களுடைய அன்பையும் பக்தியும் பார்த்துட்டு சாய் ஒரு விஷயத்தை பண்ணாராம். அந்த பெண்மணி அன்னைக்கு சிவ ஆலயத்துக்கு போகணும், அந்த அன்னாபிஷேகம் பண்ற அந்த தினத்தன்று சிவ ஆலயத்துக்கு போகணும். அந்த பெண்மணிக்கு ஒரு மைண்ட் வருதாம், ஒரு ஓட்டம் வருதாம். அப்ப அந்த பெண்மணி என்ன பண்றாங்களாம், அந்த சிவ சிவ தரிசனம் பண்றதுக்காக ஆலயத்துக்கு போறாங்களாம். அங்க சிவனையும் ரொம்ப மனசார கும்பிடுறாங்களாம். வழிபட்டுட்டு அங்க குடுக்கிற அந்த பிரசாதத்தை ரொம்ப ஆசையா வாங்கி அந்த அன்னத்தை சாப்பிடுறாங்களா சாய்ராம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்களாம். அன்னைக்கு நைட்டு அந்த பெண்மணிக்கு ஒரு கனவு வருதாம். என்ன கனவு அப்படின்னா, பாபா வந்து கனவு மூலியமாக தான் நல்லதும் உணர்த்துவார், கெட்டதும் உணர்த்துவார். சில கனவுகள் பார்த்தால் நம்மளுக்கு பயமாக இருக்கும், சில கனவுகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கனவுகளை நம்ம கண்டிப்பாக யோசிக்கணும், எதுக்காக இது வந்தது அப்படின்னு. பாபா அந்த கனவு மூலியமாக தான் பல பக்தர்களுக்கு பல லீலையை பண்ணியிருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த பெண்மணிக்கு அந்த கனவுல பாபாவோட சிலை வந்து அவங்க வந்து அடுப்பு கிட்ட நின்று அவங்க சாப்பாடு வடிச்சிட்டு இருக்காங்களாம். அப்போ அந்த சிலையில வந்து அந்த சாப்பாடு வந்து கொதிக்கிற சாப்பாடு வந்து அவரோட தலை மேல அப்படி கொட்டுதாம். இத இந்த மாதிரி ஒரு கனவு வந்தோடனே அந்த பெண்மணிக்கு ரொம்ப ஒரு பயம் வந்துதாம். பயம் வந்தக்கப்புறம் அவங்க ஏந்திரிச்சு அப்படியே உட்காந்துட்டாங்களாம். உட்காந்துட்டு ஒண்ணுமே புரியலையே, ஆஹ் என்னன்னு தெரியலையே, எதுக்காக அந்த சூடான சாப்பாடு பாபாவுடைய சிலை மேலே கொட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து போய் அடுத்த நாள் அந்த பெண்மணி வந்து பாபா கிட்ட புகைப்படத்துக்கு முன்னாடி போய் நின்று ரொம்ப அழுதுட்டாங்களாம். பாபா, நான் ஏதாவது தப்பு பண்ணனா, நேத்து சிவாலயத்துக்கு போனேன், அங்க போய் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டேன், ஆனா ஒரு நாளும் உன் சிலை மேல வந்து நான் வந்து அந்த சூடான சாப்பாடு கொ கொட்டுற மாதிரி நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் பாபா, எனக்கு ரொம்ப பயந்துட்டேன் பாபா, எதனால அந்த கொதிக்கிற சாப்பாடு உன் தலையில விழுந்தது பாபான்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப வெகுளித்தனமா அது வந்து அந்த கனவு வந்து ரொம்ப உள்வாங்கி ரொம்ப அழுந்துட்டாங்களாம். அழுதுக்கப்புறம் பாபா இதுக்கான எந்த விதமான ஒரு ஒரு இதுவும் சொல்லலையாம். அவங்களுக்கு அவர் அவர் எந்த விதமான ஒரு பதிலும் கொடுக்கலையாம். ஏன்னா சில டைம்ல அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து மெசேஜ் மூலியமாக பாபா சில பதில்கள் கொடுப்பாராம். அப்படி அவங்க மெசேஜ் எல்லாம் பாக்குறாங்களாம். அந்த மாதிரி எந்த பதிலும் அவங்களுக்கு ஏத்த பதில் அவங்களுக்கு கிடைக்கலையாம். என்னடா இது, பாபா நம்மளுக்கு எந்த பதிலும் சொல்லலையே, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கேன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிருக்காங்களாம், அவங்களுடைய கணவன் அவங்க பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சு முடிச்சுட்டு அவங்க உட்காந்து எப்பவுமே தியானம் பண்றது அவங்களுடைய வழக்கமாம் பாபா புகைப்படத்துக்கு முன்னாடி. அப்படி அவங்க தியானம் பண்ணும் போது பாபா புகைப்படத்துக்கு முன்னாடி பாபா வந்து ரொம்ப சிரிச்ச முகத்துல அவங்கள வந்து பாக்குறாராம். அப்படி ஒரு தோற்றம் அந்த பெண்மணிக்கு தெரியுதான் சாய்ராம்.
அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அழுதை கலந் அழுகை கலந்த ஒரு கோவம் வருதான் சாய்ராம் பாபா அப்படி சிரிச்சுட்டே பார்க்கும்போது. ஏன்னா அவங்க இது வரைக்கும் பாபா கிட்ட போய் எனக்கு இது கொடு அது கொடு எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுன்னு ஒரு நாளும் கேட்டதும் கிடையாது. அவங்களுடைய கஷ்டத்தை கூட அவங்க வந்து பாபா பார்த்துப்பார் பாபா பார்த்துப்பார் அப்படின்னு அசால்ட்டா இருப்பாங்களாம் சரணாகதி அடைஞ்சக்கப்புறம். அப்படி இருக்கிற ஒரு பக்தை எதனால எனக்கு இந்த கனவு கொடுத்த பாபா எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிதான் அவங்க மன்றாடுறாங்க. எதுக்காக உன் மேல நான் எதுக்கு அந்த சாப்பாடை கொட்டினேன் அப்படின்னு நினைக்கும் போது பாபா சிரிச்சுட்டே இருந்திருக்கார். அவங்களுக்கு அதை பார்த்து கோவம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க அதை விட்டுட்டாங்களாம் சாய்ராம். சரி, பாபா சிரிக்கிற தோற்றம் தான் நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது, அப்போ நம்ம இதை விட்டுறலாம், இதுக்கு மேல இந்த கனவை நம்ம மறந்துடலாம்னு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிட்டு அவங்க பாபா புகைப்படத்துக்கு முன்னாடி நின்று நின்று ஒரு வேண்டுதல் வைத்தார்களாம் சாய்ராம். என்ன அப்படின்னால், பாபா வாரந்தோறும் வருஷத்துக்கு ஒரு முறைதான் அந்த ஈஸ்வரனுக்கு அந்த அபிஷேகத்தை பண்றாங்க. ஆனால் என் கையால என்னைக்கு ஒரு சூடான சாப்பாடு உங்க மேல விழுந்ததோ நான் நல்லா அந்த சாப்பாடை ஆற வைத்து நான் வந்து ஆசை ஆசையாக அந்த சாப்பாடு அந்த அன்னத்தை எடுத்து உங்க மேல நான் பூசி அதே அபிஷேகத்தை வாரம் வாரம் வியாழக்கிழமை நான் உங்களுக்கு பண்ணுவேன் பாபா அப்படின்னு மட்டும்தான் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். குழந்தையெல்லாம் கொடுன்னு அவங்க கேட்கவே இல்லையா சாய்ராம். அதுக்கப்புறம் ஒன்பது வாரம் அந்த பெண்மணி வந்து அழகாக அந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு ரொம்ப ஆற வைப்பாங்களாம் அந்த ஃபேன் காத்துல. அவங்க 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 சொல்றதை பார்த்தா நம்மளுக்கே வியப்பா இருக்கு. அவ்வளோ ஆற வச்சு சூடா அவர் மேல பற்றக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ஆற வச்சு நல்லா அதை ஜில்லுன்னு ஆக்கி அவர் மேல அழகாக பூசி நெய்வேத்தியம் எல்லாம் வைத்து ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு அவங்களுக்கு ஆர்த்தி எல்லாம் காமிச்சு அந்த ஆர்த்தி பாடல்களை பாடுறது அவங்களுடைய வழக்கமாக இருந்ததாம். அதை செய்யும் ஒன்பது வாரம் இந்த அபிஷேகத்தை பாபாக்கு செஞ்சாங்களாம் ஈஸ்வரனாக நினைத்து. அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் சாய்ராம் பத்தாவது வாரம் அந்த பெண்மணியோட தீட்டு தள்ளி போச்சாம். என்ன ஆச்சு, நம்மளுக்கு எப்பவுமே போகாதே, நம்மளுக்கு தான் டாக்டர்கள் எல்லாம் கைவிரிச்சிட்டாங்களே, இதுக்கு மேல என்ன, எப்பவுமே இத்தனை வருஷம் ஆயும் நம்மளுக்கு கிடையாதே, இது ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும் சொல்லி அசால்ட்டா இருந்துட்டாங்களாம். ஆனால் அவங்களுக்கு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகுதாம் அவங்களுக்கு அந்த தீட்டு வரலையாம். வராம இருக்குதே, என்னவா இருக்கும், வேற ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க போய் டாக்டர் செக் பண்ணும்போது ஒரு அதிர்ச்சியை டாக்டர் கொடுக்குறாங்களாம், நீங்க கர்ப்பமாக இருக்கிறீங்க அப்படின்னு. எப்படி பாருங்க சாய்ராம் பாபா ஒரு மிராக்கல் பண்ணியிருக்கார். அதாவது அவங்க அவங்க அவர்கிட்ட அவங்க கேட்கவே இல்லையாம். அந்த பக்தி வந்து அவ்வளோ ஒரு உண எனக்கு அது கண்ணீரே வருது சாய்ராம். அவ்வளோ ஒரு பாபா மேல ஒரு நம்பிக்கை வச்சு குழந்தையை கூட தனக்கு தனக்கு குறை இருக்கிற அந்த குழந்தையை கூட கேட்காமல் அவரை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்க வழிபட்டிருக்காங்க. அந்த கனவை கூட அவர் ஏன் கொடுத்தார் அப்படின்னால், இந்த அபிஷேகத்தை நீ எனக்கு பண்ணு, அந்த கர்மாக்கள் அந்த ஈஸ்வரனா இருந்து நான் உனக்கு எடுக்கிறேன், எடுத்துட்டு அந்த பாக்கியத்தை நான் உனக்கு கொடுக்கறேன்னு சொல்லி ஒன்பது வாரம் அவங்க பக்தியை பண்ண வச்சு அவர் வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு வழங்கியிருக்கார் சாய்ராம்.
அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இப்போ இருக்குது சாய்ராம். ரொம்ப அழகான, அதுவும் ஒரு ஆண் குழந்தை அவருக்கு கொடுக்கல, அவங்களுக்கு ட்வின்ஸாக கொடுத்தாராம் சாய்ராம். ரெட்டை குழந்தைகள் வைத்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த பெண்மணி அதே பாபாவை அந்த பாபாவை அந்த குழந்தைகளுக்கும் அவருடைய நாமங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களாம், பாபாவுடைய லீலைகளை கத்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். இந்த அந்த பெண்மணி சொன்ன ஒரு அற்புதமான லீலை சாய்ராம். அப்படிப்பட்ட நம்ம பாபாவை நம்ம ஏன் ஈஸ்வரனோட ரூபமாக சொல்றோம் அப்படின்னால், அதாவது நான் பாபாவை பத்தி வியப்படைஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா என்னன்னா சாய்ராம், பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல பாபா வந்து பல பக்தர்களுக்கு சொல்லியிருப்பார், ஷிரடி மக்களுக்கெல்லாம் சொல்லியிருப்பார், நான் ஒரு தெய்வமே இல்லை. நம்ம சச்சரிதத்துல கூட படிச்சிருப்போம், நான் ஒரு தெய்வம் கிடையாது, எனக்கு மேல இருக்கிற அந்த கடவுள் தான் எஜமானர் அப்படின்னு சொல்லியிருப்பார். எல்லாமே அந்த கடவுளை தான் சமர்ப்பணம் பண்ணணும், ஹல்லா மாலிக் அப்படின்னு எல்லாம் பாபா சொல்லியிருப்பார். ராமரோட நாமத்தை தான் பாபா ஜபிச்சிருப்பார். ஒரு நாளும் பாபா வாழ்ற டைம்ல அவர் தெய்வம்னு அவர் சொல்லிக்கிட்டதே கிடையாது. ஆனால் ஒரு ஃபக்கீராக இருந்து ஒரு பிக்ஷைக்காரனாக இருக்கிற நம்மளுடைய பாபா எல்லார் வீட்லயும் போய் கையேந்தி அந்த ஃபக்கீராக, ஓ அம்மா எனக்கு ஒரு ரெண்டு ரொட்டி துண்டு கொடு அப்படின்னு சொல்லி பிக்ஷை எடுத்து அந்த அந்த அன்னத்தை அவர் சாப்பிட்டார். ஆனால் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற தோற்றத்துல அந்த ஃபக்கீராக தான் அந்த ஆடையெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கோம் சாய்ராம். அதெல்லாம் அந்த அவர் போட்டிருக்கிற அந்த கஃப்னி, அந்த அதெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கும், கிழிந்த கஃப்னி அணிஞ்சு. ஆனால் அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஸ்டைல்ல அவரோட சுபாவத்தை அவர் மறந்துட்டார் சாய்ராம். அவருக்குள்ள இருக்கிற அந்த சுபாவம் அவரே மீறியே வெளிப்படையாயிடுச்சு. அதுதான் பாபா உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த அழகான அந்த ஸ்டைலு. அதை பார்த்துருக்கீங்களா? அவர் உட்காந்துட்டு இருக்கிற ஸ்டைல் எல்லா புகைப்படத்திலும் சாய் பக்தர்கள் பார்த்தால் தெரியும். வலது காலை இடது முழங்கால் மேல் வைத்திருப்பார். சாக்ஷாத் அந்த ஈஸ்வரன் உட்கார்ந்துட்டு இருக்கிற அறையே அதே ரூபத்துல அந்த தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துட்டு இருக்கிற குரு தட்சிணாமூர்த்தியாக ஈஸ்வரன் இருக்கார் பாத்தீங்களா, அதே ரூபத்துல நம்மளுடைய குரு சமர்த்த சத்குரு சாய் சாய் மகாராஜ் வந்து அப்பவே அந்த மகாராஜாக அந்த ஈஸ்வரனாக அந்த தட்சிணாமூர்த்தியாக அவருடைய உட்கார்ந்துட்டு இருக்கிற ஸ்டைல்ல நம்மளுக்கெல்லாம் காட்டிட்டார், நான் ஒரு ஈஸ்வரன் தான். அவருக்கு தெரியும் அவர் ஒரு சிவரூபம், அவருக்கு தெரியும் அவர் ஒரு தத்தாத்திரேயர், அவருக்கு தெரியும் அவர் தெய்வம் அப்படின்னு. ஆனால் அவர் வாழ்ந்துட்டு இருக்கும் போது அது காட்டிக்கவே இல்லை. அதுதான் நம்ம சாய் ஈஸ்வரனுக்காக சாய் ஈஸ்வரனாக அந்த அன்னாபிஷேகத்தை அந்த பெண்மணியை பண்ண வைத்து அவங்களுடைய கர்மாக்களை எடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கு அழகாக ரெண்டு ட்வீன்ஸை கொடுத்துட்டாரு சாய்ராம். இதுலதான் நான் என்ன சொல்றேன்னா, சச்சரிதம் படிச்சிருப்பீங்க, அதுல மேகா அப்படின்ற பக்தர் வந்து சாயை, அவர் வந்து ஒரு ப ஒரு பயங்கரமான ஒரு சிவ பக்தர். ஆனால் சாயை வந்து சிவனாக வழிபட்டார். உயிரோடு இருக்கும்போது அவருடைய தலையில தண்ணி ஊத்தி சாய்க்கு அபிஷேகம் பண்ணுவார். பண்ணும் போது பாபாவோட தலை மட்டும் நனையலையாம், உடம்பு முழுக்க நனைஞ்சுதாம். இது அந்த நம்மளுடைய சச்சரிதத்துல ஹேமாத் பந்த் அழகாக எழுந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சிவபக்தனார இந்த மேகாவே இதை பண்ணியிருக்கார். சாயை ஈஸ்வரன் ரூபத்துல நினைச்சு, ஈஸ்வரன் ரூபம் கிடையாது, ஈஸ்வரன் ஸ்வரூபம் தான். நீங்க எல்லா பாபா கோவில்களும் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, ஷிரடியாக இருந்தாலும் சரி, பாபாவுடைய திருரூபத்துக்கு முன்னாடி நந்தியை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஈஸ்வரனுக்கு மட்டும் முன்னாடி வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி இன்னைக்கு அனைத்து சாய் ஆலயங்களிலும் பாபாக்கு முன்னாடி அழகாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அங்கேயும் போனால் நம்ம பாபாவை ஈஸ்வரனாக தான் வழிபட முடியும். அந்த ஈஸ்வரன் தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு, சாய் ஈஸ்வரனாக. எவ்வளவு ஒரு அற்புதமான நம்மளுடைய சாய் பாத்தீங்களா சாய்ராம். நம்ம எவ்வளவு கொடுத்து வைத்த பக்தர்கள் பாத்தீங்களா. ஒரே மகான் சாய் மூலியமாக அனைத்து தெய்வங்களையும் கும்பிடக்கூடிய பாக்கியத்தை நம்மளுக்கு நம்ம சாய் கொடுத்திருக்கார். அதுதான் நான் சொல்றேன், யாருமே அடுத்த வருஷத்துல இருந்து இந்த அண்ணா அபிஷேகத்தை மிஸ் பண்ணாதீங்க. குழந்தை இல்லாத பல தாய்மார்கள் கண்டிப்பாக இந்த அண்ணா அபிஷேகத்தை பண்ணி, இந்த பெண்மணி பண்ணா மாதிரி கூட நீங்களும் ட்ரை பண்ணலாம். வாரம் வாரம் பாபாக்கு பண்ணி, ஒன்றும் இல்லை, ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வேக வைத்து அதை பாபாக்கு நீங்க சமர்ப்பிக்க போறீங்க, அவ்வளவுதான். பெருசா வேற ஒரு வேலையும் கிடையாது அங்க. இதை பண்ணி பாருங்க. இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஆசையில தான் நான் இந்த மிராக்கிள உங்களுக்கு சொல்றேன் சாய்ராம். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும்னு உங்ககிட்ட எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.